அத்லெட்டா உருவாக்குறதுங்கிறதும் ஒரு அத்லெட்டை உருவாக்குறது ரெண்டுமே ஒரு கஷ்டமான ஒரு வேலை. ஷூ வாங்க கூட காசு இருக்காது. அம்மா வந்து சத்துணவு கொடுத்து வேலைக்கு போனாங்க.
ஹடுல்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இப்போ நேஷ்னல் மெடல் அடிக்கிற அளவுக்கு என்னை வளர்த்துருக்காரு.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து எங்கள் coach nagaraj கோச் தான்.
பெரிய சர்வதேச விளையாட்டு வீரராக உருவாகணும்னு நினச்சேன். அட்லீஸ்ட் நம்மளால முடியல.
பரபரப்பான சென்னை பாரிமுனை பேருந்து நிலையத்தின் அருகே இப்படி தினமும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது யாருக்கு தெரியும்? இவர்கள் அனைவரும் இந்தியாவின் முன்னணி தடகள வீரர்கள். இவர்களில் இருபத்தி ஏழு பேர் சர்வதேச தடகள வீரர்கள். தேசிய அளவில் சர்வதேச அளவில் பதக்கங்களை வென்று குவித்தவர்கள். சத்தமின்றி இந்த மைதானத்தில் தான் பயிற்சி எடுக்கின்றனர். இது அனைத்தையும் சாத்தியப்படுத்தியவர் ஒரே ஒரு நபர், நாகராஜ். தஞ்சாவூர் மாவட்டத்தின் அருந்தவபுரம் எனும் சிறிய கிராமத்தில் பிறந்தவர் நாகராஜ். சர்வதேச தடகள வீரர் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது முடியாமல் போனாலும் விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்களை தமிழகம் முழுக்க தேடி பிடித்து பயிற்சி கொடுக்க துவங்கினார். அதுவும் ஒரு பைசா காசு வாங்காமல்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து நான் ஒரே பையன். ஆனால் ரெண்டு பேருமே கல்வி அறிவு இல்லாதவங்க. அப்பா வந்து விவசாய கூலி தான் போயிருந்தார். ஆனால் பொருளாதாரங்கிறது வந்து டே டு டே எங்கள் சாப்பாட்டுக்கு தான் இருக்கும். அந்த சூழ்நிலையில் நான் வந்து ஏதாவது நல்லா வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் நான் என்னோடய ஆர்வம் எல்லாம் ஃபுல்லாக விளையாட்டில் இருந்தது. உடற்கல்வி ஆசிரியர் தான் எனக்கு வந்து நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்தாரு. அவர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்போது வறுமையான ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு பக்கத்தில் நடக்கிற எந்த ஒரு போட்டியிலையும் போய் கலந்துக்கிறதுக்கு எல்லா நேரத்துலையும் முடியாது. எப்போல்லாம் ஆசிரியர் இருக்காரோ அப்போ கூட்டிகிட்டு போவார். அதுவே எனக்கு தெரிஞ்சால் கூட என்னால் போக முடியாத சூழ்நிலை, அந்த அளவுக்கு வசதிகள் இல்லை. அதாவது நான் வந்து ஒரு பெரிய சர்வதேச விளையாட்டு வீரராக உருவாகணும்னு நினச்சேன். அதுக்கான வசதிகளும் பொருளாதார இதுவும் அந்த குக்கிராமத்தில் எனக்கு கிடைக்கல. அட்லீஸ்ட் நம்மளால முடியல, நம்ம நிறைய சர்வதேச விளையாட்டு விளையாட்டு வீரர்களை உருவாக்கணும்னு நினச்சேன். என்னுடைய தாக்கம் வந்து இன்னைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு இருபத்தி நாலு சர்வதேச விளையாட்டு வீரர்களை உருவாக்கியிருக்கிறேன்.
கடந்த இருபத்தி நான்கு வருடங்களாக நாகராஜ் உருவாக்கிய தடகள வீரர்கள் பல நூறு பேர் இன்று இந்தியா முழுவதும் பிரகாசிக்கின்றனர். காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற புதுக்கோட்டை சாந்தி, சர்வதேச போட்டிகளில் பதக்கங்களை வாரி குவிக்கும் காயத்ரி என அனைவரும் இவருடைய மாணவர்கள்தான்.
என் பேர் நீலவேணி. நான் தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே அஞ்சு வருஷம் ஆகுது. டென்த்து வரைக்கும் நான் செல்வராஜ் ஸ்கூலில் படித்தேன். இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அப்பா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து கூலி வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோதான் வந்து எது வரும் வருமானம் கிடையாது. இங்கே எனக்குள்ளே வந்து எம்ஓபியில் வந்து ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு இருக்கிறேன். சார் வந்து எல்லா செலவையும் பார்த்துக்கிறாங்க. ஷூலேருந்து ஸ்பைக்ஸ்லேருந்து எல்லாமே சார் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஒரு காலேஜில் ஃபீஸ் கட்டணும்னா கூட அம்மாட்ட போய் கேட்க வேணாம், நீ எதாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். ஒரு பர்சனலாக வந்து எந்த ஹெல்ப்னாலும் சார் செய்வார், கோச்சுன்னு கிடையாது. எனக்கு ஒரு ஃபாதர் ஸ்டேஜில் இருந்து எல்லா ஹெல்ப்பும் சார் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஓட்டம், தடை தாண்டும் ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், வலு தூக்குதல், ஈட்டி எறிதல் போன்று அனைத்து தடகள பயிற்சிகளும் இங்கு உண்டு.
இங்கே இப்போ இருக்கிற அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு மூலை முடுக்கு கிராமத்துல இருந்து கூட்டிகிட்டு வந்த பசங்க. அதை கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வர்ற இங்கே கோச் பண்ணுறதோட அது பத்து மடங்கு எஃபோர்ட் நான் போடணும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கூட்டிட்டு வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையனை போய் கூட்டிகிட்டு வரேன், நான் படிக்க வைக்கிறேன்னா என்னையா ஏதாவது வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விவசாய வேலையோ ஏதாவது அந்த மாதிரி வேலைக்கு போகட்டும், எங்களால் முடியல அப்படின்னு சொல்கிற ஒரு காலகட்டங்கள். அதையும் மாறி ஒரு ஒரு மிக க மிக பெரிய எஃபோர்ட்டுக்கு மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதாவது இன்னும் சொல்லப்போனால் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே இல்லாத ஒரு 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 வறுமை சூழ்நிலையில் உள்ள பசங்க தான் இங்கே ஐம்பது பர்சன்ட் மேலே இருக்காங்க.
அவர் எங்கள் குரு மாதிரி, எல்லாமே அவர் தான்.
ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் மட்டும் இருந்து நான் இந்த அகாடமிக்கு வந்து சேர்ந்தேன். என்னை state medal, national medal, international medal வரைக்கும் வின் பண்ணுற வரைக்கும் என்னை கொண்டு போயிருக்காரு.
என்னுடைய எய்மே வந்து இந்த ஒரு மைதானத்தில் இந்த எங்கள் அகாடமிலேருந்து முதல் முதலாக ஒரு தமிழன் வந்து ஒலிம்பிக்கில் மெடல் அடிக்கணுங்கிறது. அது இது வரைக்கும் யாரும் செய்யலை. இன்னும் பொறாமையோட சொல்ல போனால் கூட எங்கள் அகாடமியில தான் முதல்ல அடிக்கணும்னு வச்சுருக்கோம்.
இங்கேயும் பல நூறு உசேன் போல்ட்டுகள் இருக்கிறார்கள். அவர்களை உற்சாகப்படுத்தவும் தூக்கிவிடவும் தான் உதவும் கரங்கள் தேவை.